ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide சேனல்லேருந்து வெங்கடேஸ்வரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் O L L கேசஸில் இருக்கிற டாட் வித் மல்டிபிள் கார்னர்ஸ் ரெண்டுக்கு மேலே இருக்கும் நாலு கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த ஃபார்முலாவை எப்படி சுலபமாக கற்றுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து கஷ்டமாக ஃபீல் பண்ண ஃபார்முலாக்களில் இந்த குரூப்பும் ஒன்று. நான் கடைசியாக தள்ளி போட்டு கற்றுக்கிட்ட ஃபார்முலாக்களில் இந்த குரூப்பு தான். இந்த ஃபார்முலாக்கெலாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடைசியாக தான் கற்றுக்கிட்டேன் நான். ஆனால் அந்த கஷ்டம் உங்களுக்கு வராத மாதிரி முயற்சி பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சுலபமாக சொல்லித்தர ட்ரை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா அதுதான் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நாலு கண்டிஷன் இருக்குது. டாட் வித் அட்ஜசன்ட் கார்னர்ஸ், அதாவது ரெண்டு கார்னர் வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்குது, அது மாதிரி ரெண்டு கண்டிஷன் வரும். அதுக்கப்புறம் டாட் வித் ஆப்போசிட் கார்னர், அதில் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் டாட் வித் ஃபோர் கார்னர்ஸ். இதில் நாலு கண்டிஷன் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு இந்த கண்டிஷன் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கண்டிஷனில் இப்படி டாப்பில் இருக்கிற மாதிரி அட்ஜசன்ட் வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லைன் இருக்கும். இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் லைன் இருக்காது, சைடில் ரெண்டு லைன் இருக்கும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டில் அந்த லைன் இருக்கிறத இதோட ஃபார்முலா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் லைன் இருக்கிறதுனால இதை டபுளாக எடுத்து சுற்றி வந்து சேர்க்க போகிறோம். மறுபடியும் ஃப்ரண்ட்லேருந்து ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் பேக்லேருந்து ஆரம்பித்து மறுபடியும் சுற்றி வந்து சேர்க்க போகிறோம். சேம் கான்செப்ட் தான். பாருங்கள், டபுளாக வெளில எடுக்கிறேன், ஒரு பக்கம் தள்ளிட்டேன், அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரமாக தள்ளிட்டேன், அப்புறம் டபுளாக தடவை சுற்றிட்டு எடுக்கிறேன். அப்போ டபுளாக வெளில எடுத்தேன், என்ன பண்ணேன், பக்கத்தில் வச்சேன், தூரமாக வச்சேன், சுற்றி வந்து சேர்த்துட்டேன். இப்போ அதே மாதிரி அப்படியே கியூப் வச்சுக்கிட்டு மறுபடியும் நமக்கு வந்து பழைய கண்டிஷன் வந்துருச்சு, இன்னொரு லைட்னிங் போல்ட் கண்டிஷனு. இப்போ என்ன பண்ணணும், பேக்கில் யூஸ் பண்ணி அதே க மாதிரி சுற்றி வந்து சேர்க்க வேண்டியதுதான். அவ்வளோதான். ஸோ இதை ஃபிங்கரிங் பார்ப்போம். அட்ஜசன்ட் கார்னரை பின் பக்கமாக வச்சிங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு லைன் இருக்கும். இப்போ டபுளாக எடுத்து இந்த விரலால் பக்கத்தில் வச்சுட்டு ஆறை வந்து கீழே இறக்கிடுறேன். அதுக்கப்புறம் இந்த விரலால் இன்னொரு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு இந்த ஆறை நார்மலாக்கிட்டு இந்த மாதிரி டபுள் ரொட்டேஷன் பண்ணிவிட்டு க்யூபை நார்மலாக்கிடுங்க. இன்னும் கையை அப்படி ரொட்டேட் பண்ணி இப்படி வெளியில் எடுத்து இந்த விரலால் பக்கத்தில் வச்சுட்டு இந்த பக்கம் சுற்றி வாங்க. அவ்வளோதான். இதை ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஃபார்முலா பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இதை அட்ஜசன்ட் அந்த பக்கம் வச்சிங்கன்னா ஃப்ரண்ட்டில் லைன் இருக்காது, ரெண்டு பக்கம் லைன் இருக்கும். சரியா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆப்போசிட் சைடில் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணோம், இதில் வந்து ஃபஸ்ட்டு பேக்கில் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் இதில் லெஃப்ட்டு பக்கமாக சுற்றி வரணும், அதில் ரைட்டு பக்கமாக சுற்றி வரணும். அவ்வளோதான். ஸோ பேக்கில் ஆரம்பிக்கிறேன். ரைட்டு பக்கமாக சுற்றும் போது என்ன ஆகணும், ரெண்டு சுற்று சுற்றுனா தான் நமக்கு கலையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் வச்சு நார்மலாக்கிட்டு திருப்பி சேர்த்துடுறோம். இப்போ அடுத்து ஃப்ரண்ட்டில் டபுள் ரொட்டேஷன் இந்த பக்கம் திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் சுற்றி வரும். அவ்வளோதான். ஸோ பேக்கில் ஆரம்பித்து ஃப்ரண்ட்டில் முடிக்கிறோம். அதை வந்து ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக்கில் முடித்தோம். அதில் சிங்கிள் போயிட்டு அப்புறம் டபுளாக சுற்றி வரணும். இதில் டபுள் போயிட்டு சிங்கிளாக சுற்றி வரும். அதோட ரிவர்ஸ் ஃபார்முலா தான். ஸோ அதோட ஃபிங்கரிங் பார்ப்போம். இப்போ என்ன பண்ணணும், இப்படி க்யூப் வச்சுட்டு ஆரம்பிங்க. பின்னாடி எடுத்துக்கிட்டு இந்த விரலால் டபுள் ரொட்டேஷன் பண்ணிவிட்டு க்யூபை நார்மலாக்கிட்டு இந்த விரலால் பக்கத்தில் வச்சுட்டு க்யூபை வெளில எடுத்து அந்த ரைட் சைடை சிங்கிளாக டபுளாக எடுத்து டபுளாக மேலே ஏற்றிடுவோம். அதுக்கப்புறம் கையை இப்படி திருப்பிட்டு இப்படி ஆரம்பிங்க. இந்த விரலால் டபுள் ரொட்டேஷன் பண்ணிவிட்டு இப்படி திருப்பிட்டு க்யூபை நார்மலாக்கிட்டு டபுளாக நேராக்கிடுங்க. அவ்வளோதான். இப்போ அடுத்து next condition dot with opposite corner. So ஆப்போசிட்டில் இருந்துச்சுன்னா அது அந்த க்யூபை வந்து ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் இருக்குது. அந்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எப்படி சால்வ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா, லெஃப்ட்டு பக்கம் மோ பேக்லேயும் இந்த ஜோடியாக சேர்ந்தது இருக்கணும். அதுக்கப்புறம் ரைட் சைட்லேயும் ஃப்ரண்ட்லேயும் சேராத மாதிரி வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா, இந்த பீஸ் எடுத்து பக்கத்தில் வச்சு தூரமாக கொண்டு போகணும். வெளியில் எடுக்கும்போது வெளியில் எடுக்கிறேன், பக்கத்தில் வைக்கிறேன், க்யூபை நார்மலாக்கிடுறேன், அப்புறம் தூரமாக கொண்டு போயிடுறேன். ஸோ இப்படி இது பார்க்கும்போது ஒரு பீஸை எடுக்கிறேன், பக்கத்தில் வச்சு தூரமாக கொண்டு போயிட்டேன். உடனே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் ஷேப்பு இருக்கும். உடனே இதை வந்து ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி இந்த பீஸை சால்வ் பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி அதை சேர்த்துட்டு சேஃபாக வச்சுட்டு அப்புறம் க்யூபை நார்மலாக்கிடுறேன். இப்போ என்ன பண்ணணும், நமக்கு இந்த பீஸை சேர்த்தாகணும். அதை டபுள் ரொட்டேஷன் பண்ணிவிட்டு இங்கே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் இதே பீஸை ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் சால்வ் பண்ணுறேன், அதை ஒளிச்சு வைக்கிறேன், க்யூபை நேராக திருப்புறேன், அப்புறம் சால்வ் பண்ணிடுறேன். அவ்வளோதான். So simple. இது என்ன பண்ணணும், இந்த பீஸை பக்கத்தில் வச்சு தூரமாக கொண்டு போய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணேன். அப்புறம் அந்த பீஸை கொண்டு வந்துட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஃபிங்கரிங் பார்ப்போம். ஸோ இந்த பீஸை வந்து இந்த ஃபார்முலாவுக்கு இந்த விரலை இப்படி வச்சு ஆரம்பிங்க. வெளியில் எடுக்கிறேன், பக்கத்தில் வைக்கிறேன், க்யூபை நார்மலாக்குறேன், இந்த விரலால் தூரமாக கொண்டு போயிடுறேன். அப்புறம் கையை இப்படி திருப்பி ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறேன், கட்டை விரலால் மேலே ஏற்றிடுறேன். அப்புறம் இந்த விரலால் டபுள் ரொட்டேஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறேன். அவ்வளோதான். இதை ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது இப்போ வந்து இந்த dot with ஃபோர் கார்னர், நாலு கார்னர் ஃபார்முலா. இது ஒரு கண்டிஷன் தான் இருக்குது. இது ஃபார்முலா எப்படின்னா, இந்த பீஸை வந்து சென்டராக இருக்கிறத ஒரு ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்தீங்கன்னா ஒயிட் வந்து பேக்கில் இருக்கும். அதை திருப்பி ரைட் சைடில் கொண்டு வந்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த பீஸை வெளில எடுக்கிற ஃபார்முலா அப்ளை பண்ணணும். வெளில எடுக்கிறேன், ஒளிச்சு வைக்கிறேன், கீழே திருப்பிடுறேன், மறுபடியும் வெளில எடுக்கிறேன். அப்போ நமக்கு இந்த பீஸ் வெளில வந்துடுது. இப்போ என்ன பண்ணணும், இங்கே பேக்கில் இருக்கிற ஒயிட்டை வந்து ஃப்ரண்ட்டில் வர வைக்கணும். ஒன்று டூ டபுள் ரொட்டேஷன் பண்ணி ஃப்ரண்ட்டில் வர வச்சாச்சு. இப்போ இந்த டபுளாக இருக்கிறத ஒளிச்சு வச்சு சேர்க்கணும். ஒளிச்சு வைக்கிறேன், க்யூபை நேராக ஏற்றிட்டு திருப்பி சேர்க்குறேன், அவ்வளோதான். ஸோ இது என்ன பண்ணேன்னா, ஃப்ரண்ட்டை அப்படி திருப்பி அந்த ஒயிட் பீஸை ரைட்டில் வர வச்சுட்டு இந்த பீஸை வெளில எடுத்தேன். வெளில எடுத்த அப்புறம் என்ன பண்ணும், அதே சென்டரை திருப்பி ஒயிட்டை வர வச்சுட்டு அந்த பீஸை சால்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ அதை ஃபிங்கரிங் பார்ப்போம். க்யூப் இப்படி வச்சுட்டு ஆரம்பிங்க. இந்த விரலால் இப்படி திருப்புங்க, இந்த விரலால் ரைட்டு திருப்புங்க. உடனே கையை இப்படி திருப்பி இந்த ஃபார்முலா வெளியில் எடுக்கிற ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த விரலால் ஒன் டூ திருப்பி அந்த ஒயிட்டை வர வச்சுட்டு அப்புறம் இதை ஒழிக்கிறேன், மேலே கொண்டு போகிறேன், ஒழிச்சதை வெளில எடுக்கிறேன், சேர்த்துட்றேன். அவ்வளோதான். இதை ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சுலபமாக கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபார்முலா சுலபமாக இருந்துச்சா, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.